Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. இன்று ஏகாதசி விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் பூங்கோவல் நாச்சியார் சமேத உலகளந்த பெருமாள் திருவிக்கிரம சுவாமியினுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். உலகளந்த பெருமாள் அற்புதமான சுவாமி. அரசியல், உத்தியோகம், தொழிலில் பிரச்சனை இருப்பவர்கள் ப்ரமோஷன், பதவி உயர்வு கிடைக்க வேண்டும், பதவி கிடைக்க வேண்டும்னு விரும்புபவர்களெல்லாம் வழிபட வேண்டிய அற்புதமான மூர்த்தி. அதே மாதிரி திருமணம், விவாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இருக்கின்ற பிரச்சனைகளையும் நீக்கக்கூடிய அற்புதமான ஸ்தலம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விஸ்வாச வருஷம் ஆவணி மாதம் பதினெட்டாம் நாள். இன்று அதிகாலை ரெண்டு மணி எட்டு நிமிஷம் வரை தசமி திதி உள்ளது. அதன் பின்னர் ஏகாதசி திதி உள்ளது. இன்று இரவு பத்து மணி இருபத்தெட்டு நிமிஷம் வரை பூராட நட்சத்திரமும் அதன் பின்னர் உத்திராட நட்சத்திரம் உள்ள நாள். இன்று காலை ஆறு மணி மூன்று நிமிஷம் வரை சித்த யோகமும் அதன் பின்னர் அமிர்த யோகம் உள்ள நாள். இன்று ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரையும், மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. இன்று ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், குளிகை நேரம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, லாபகரமான நாள். உத்தியோகமோ தொழிலோ வியாபாரத்தில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும், பெனிஃபிஷியலாக இருக்கும். ஐடி துறையில் பணியாற்றுபவர்கள், பிபிஓ, கால் சென்டர், கேபிஓ துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற மாதிரியான சூழ்நிலை ஏற்படும். மாணவர்கள் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வெளிநாட்டிலே வேலை செய்பவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிகளிலே வேலை செய்பவர்கள், சிவில் ஆர்கிடெக்டாக இருப்பவர்கள், சிவில் இன்ஜினியராக இருப்பவர்கள், இன்டீரியர் டிசைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகளும் ரெக்கக்னிஷனையும் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும்.
தம்பதிகள் விட்டு கொடுத்து போங்க. தேவையில்லாத விஷயங்களை பேசி ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுத்த வேண்டாம். விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. ஆறிரு தடந்தோள் வாழ்க ஆறுமுகம் வாழ்க வெற்பை அப்படிங்கிற துதியை பாடுங்க. முருகன் உங்களுக்கு கஷ்டங்களை குறைப்பார். அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. ரிஷபராசி அன்பர்களே, பொறுமையா நிதானமாக இருக்க வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் இருக்கு ரோகிணி மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரர்களுக்கு. வாய் வார்த்தையில கவனமா இருங்க, நிதானம் தேவை. வண்டி வாகனங்களில் போகும்பொழுது ஓவர் ஸ்பீடு வேண்டாம். டிராஃபிக் ரூல்ஸ் ஓரளவு ஃபாலோ பண்ணுங்க. நமக்காக இல்லைனாலும் நம்ம நம்பி நாலு பேர் இருப்பாங்க. நம்ம குடும்பமோ நம்ம நண்பர்களோ சொந்த பந்தங்களோ யாருக்காகவாது நம்ம வந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். பேங்க் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். சிலருக்கு திடீர் இடமாற்றம் வந்து சேரும். பணியில் வந்து கான்சன்ட்ரேஷனோட இருங்க. அரசு ஊழியர்கள், அரசாங்க ஊழியர்கள் காசு பணம் விஷயத்தில் கவனமாக இருங்க. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு காயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நரசிம்மர் வழிபாடு. நரசிம்மருக்கு பானகம் நைவேத்தியம் செய்து வழிபடுங்க, உங்கள் பிரச்சனைகள் குறையும். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. மிதுன ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். சில விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும், சில விஷயங்கள்ல கொஞ்சம் இழுபறி நிலைமை இருக்கும். நல்லதுக்கேன்னு எடுத்துக்கோங்க. எல்லா நாளும் ஒரே நாளாக இருக்காது. திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் அவசரப்படாதீங்க. இன்னைக்கு அந்த ப்ரொஃபைல் சரி வரலையா, அந்த வரன் சரி வரலையா, நல்லதுக்குன்னு எடுத்துக்கோங்க. திருமண மண்டபம், party hall, mini hall, convention centre நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். Government contract, government projects, road construction இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் எடுத்து பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. மன கஷ்டத்தை தீர்க்கும் வழிபாடு. மாரியம்மனுக்கு நீங்கள் மஞ்சள் வஸ்திரம் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று.
கடகராசி அன்பர்களே, உற்சாகமாக இருக்க வேண்டிய நாள். சந்தோஷம் வாழ்க்கையில் முக்கியம். அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் வந்து அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியும். எப்பவும் சோகமாக இருந்தால் என்ன பண்ண முடியும்? சின்ன சின்ன விஷயங்களுக்காக கூட நம்ம சந்தோஷப்பட்டே ஆகணும். நண்பர்களால் சில நன்மைகள் கிடைக்கும். வெளிநாட்டிலேருந்து எதிர்பார்த்த உதவி வந்து சேரும். வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுபவர்களுக்கு அது சம்பந்தமான விஷயங்கள் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். கலைஞர்கள், சினிமா சின்னத்திரை கலைஞர்கள், டப்பிங் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள், கேமராமேனாக இருப்பவர்கள், டெக்னீஷியனாக இருப்பவர்கள், சவுண்ட் இன்ஜினியராக இருப்பவர்கள், மேக்கப் ஆர்டிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. வெத்தலை மாலை சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. சிம்ம ராசி அன்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். நான் உண்டு என் வேலை உண்டுன்றங்க. தேவையில்லாமல் மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற வேலைக்கு போகாதீங்க. எனக்கு யார் அட்வைஸும் யாரும் கேட்குற மாதிரி சூழ்நிலை வீடுகள்லையும் கிடையாது, ஆஃபீஸ்லேயும் தெரியாது, எங்கேயுமே கிடையாது. ஆஃபீஸில் வேறு வழியில் சொல்லித்தான் ஆவாங்க, அது கேட்டு தான் ஆகணும். மற்ற இடங்கள்லாம் இன்றைக்கி சூழ்நிலைகள் எதுவுமே சரியில்லை. நம்ம வேலையை நம்ம கரெக்டாக பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். மாணவர்கள் கான்சன்ட்ரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு சில ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருங்க. மீடியா நிறுவனங்கள் நடத்துபவர்கள், சோஷியல் மீடியா நிறுவனங்கள் நடத்துபவர்கள், ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்கள், அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஜேர்னலிஸ்டாக இருப்பவர்கள், டிவி ஆங்கராக இருப்பவர்கள், ஆர்ஜேயாக, டிஜேயாக இருப்பவர்கள், விஜேயாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இது நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. மகாவிஷ்ணுவை துளசி மாலை சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. கன்னிராசி அன்பர்களே, நிறைவான நாள். பர்சனல் சாட்டிஸ்ஃபேக்ஷனுங்கிறது லைஃப்பில் ரொம்ப ரொம்ப முக்கியம். சின்ன விஷயமா கூட இருக்கலாம், அதுக்கு நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரணும். வந்தால் தான் வந்து நம்ம நம்ம பூஸ்ட் ஆவோம், எனர்ஜெட்டிக்காக இருப்போம். வேலையில் வந்து சில பிரச்சனைகள் வரும், சமாளிச்சிருவீங்க. கலீக்ஸோட கொஞ்சம் கவனமாக இருங்க. விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், விவசாயிகள், கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பெண்கள் காதல் விஷயத்தில் கவனம் தேவை. மாணவர்கள், குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். அக்கௌண்டனாக, சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக, ஆடிட்டராக இருப்பவர்கள், அக்கௌண்ட்ஸ் டிவிஷனில் வேலை செய்பவர்கள், அட்மின் சம்பந்தப்பட்ட வேலையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. கந்தா கடம்பா கதிர்வேலா அப்படின்னு முருகனை நினைங்க, கஷ்டங்கள் குறையும், தீரும். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. துலாம் ராசி அன்பர்களே, பாசிட்டிவான நாள். பாசிட்டிவ்னா என்ன? நமக்கு சாதகமாக அமையக்கூடிய நாள். அதனால் நம்ம எடுக்கின்ற காரியங்களில் ஒரு தடவை எதிர்பார்த்த மாதிரி இல்லைன்னா கூட ரெண்டாவது முறை ட்ரை பண்ணலாம். அப்படிப்பட்ட அனுகூலத்தை தரக்கூடிய நாள். டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருப்பவர்கள், டீச்சராக, ப்ரொஃபஸராக, லெக்சராக, டீனாக, ஹெச்ஓடியாக, பிரின்சிபலாக, எஜுகேஷன் கன்சல்டண்ட்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வெளிநாட்டிலே பிஸ்னஸ் செய்பவர்கள் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திங்க. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகளை தரக்கூடிய நாள். சொந்த பந்தங்கள் மூலமாக சில நல்ல செய்திகள் வந்து சேரும். இவராக எனக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்காரு அப்படின்னு உங்களுக்கே சர்ப்ரைஸ் தர மாதிரி இருக்கும். காலை வாராமிட்டா நல்லது அப்படின்னு நினைப்பீங்க. பாசிட்டிவாக இருங்க. பெண்களுக்கு இனிமையான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளி அம்பாள் வழிபாடு. காளி அம்மனுக்கு நீங்கள் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. விருச்சிக ராசி அன்பர்களே, குறைகள் குறையும் நாள். குறையில்லாத மனுஷன் கிடையாது. ஏதோ ஒரு குறை எல்லார்ட்டையுமே இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம வந்து நிவர்த்தி பண்ணணும், இல்லைனாலும் அட்லீஸ்ட் ரெடியூஸ் பண்ணணும். நம்ம எங்கே தப்பு பண்ணுறோமோ அந்த தப்பை திரும்பி திரும்பி பண்ணக்கூடாது. அதை வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணிக்கணும், இல்லை மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணணும். அதுதான் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது. உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருங்க. டாக்டராக, சர்ஜனாக, ஹெல்த் ஒர்க்கராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். நர்ஸாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் குறையும். இது மாதிரி எதிர்பார்த்த உதவி நண்பர்கள் வழியிலே வந்து சேரும். ஷாப்பிங் மாலில் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், ஷாப்பிங் மாலில் வேலை செய்பவர்கள், அவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிரயாணங்கள், பயணங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்கள், டிராவல்ஸ் ஏஜென்ட் வைத்திருப்பவர்கள், டிராவல்ஸ் ஏஜென்ட்டில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருப்பவர்கள், ஏஜென்ட்டாக இருப்பவர்கள், மீடியேட்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் வரவேண்டிய பாக்கிகள் ஃபுல்லாக வரலைனாலும் ஒரு பர்சன்டேஜாவது வந்து சேரும். என்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் கணபதி வழிபாடு. திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொற் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் அப்படிங்கிற விநாயகருடைய துதியை சொல்லுங்க. காரியங்கள் நல்லபடியாக நடக்கும், தடைகள் விலகும். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. தனுசு ராசி அன்பர்களே, முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். எல்லா விஷயத்திலையும் ஏதோ ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். இந்த விஷயத்தை நான் இப்படி பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க, நல்லபடியாக நடக்கும். சில விஷயங்கள் அவசரமாக பண்ணுற விஷயங்கள் வேறு வழி இல்லை, எமர்ஜென்சியாக பண்ணுற விஷயங்கள் பண்ணித்தான் ஆகணும். உட்காந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட துறையில் வேலை செய்பவர்கள், கெமிக்கல் துறையில் வேலை பார்ப்பவர்கள், மெக்கானிக்கல் துறையில் இருப்பவர்கள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே IT company நடத்தவர்கள், ஹார்ட்வேர் கம்பெனி நடத்துபவர்கள், சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் சம்மந்தப்பட்ட கம்பெனி, கிராஃபிக்ஸ், அனிமேஷன் இந்த மாதிரி கம்பெனிலாம் வச்சுருக்கிறவங்க, கன்சல்டிங் ஃபார்ம் வைத்திருப்பவர்கள், அக்கௌண்டிங் ஃபர்ம் வைத்திருப்பவர்கள், ஆடிட்டிங் கம்பெனி நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. ஓம் கணாம்பிகாய் வித்மகே மகாதபாய் தீமகி தன்னோ கௌரி பிரஜோதியாத் அப்படிங்கிற காயத்ரி மந்திரத்தை ஒரு தடவையாக சொல்லுங்க, அம்பாளுடைய அனுகிரகம் கிடைக்கும். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. மகர ராசி என்பர்களே, செலவுகள் கூடும் நாள். தேவையில்லாத செலவை கண்ட்ரோல் பண்ணுங்க. அதே மாதிரி லக்ஸரி ஐட்டம்ஸ் வாங்கும் பொழுதோ இல்லை ஒரு எலக்ட்ரானிக்ஸ் கேஜெட்ஸ் வாங்கும் பொழுதோ பட்ஜெட்டுக்கு மீறி வாங்காதீங்க. ஃபர்னிச்சர் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், பாத்திரக்கடை வைத்திருப்பவர்கள், கெமிக்கல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபுட்வேர் தோல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ஜாபை பொறுத்தவரையில் பியூட்டிஷியனாக, மேக்கப் ஆர்டிஸ்டாக, ஜிம் ட்ரைனராக, ஸ்போர்ட்ஸ் அத்லெட்டிக் கோச்சாக இருப்பவர்கள், ஹெச்ஆர் சம்மந்தப்பட்ட வேலையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பெண்கள் இந்த ஃபோனில் பேசும்பொழுது கொஞ்சம் என்னை கவனமாக இருங்க. பப்ளிக்கில் பேசும்பொழுது தான் கவனமாக இருங்க. ஏதாவது தேவையில்லாத சிக்கலில் மாட்டிப்பீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. உங்கள் சங்கடத்தை தீர்க்கும் வழிபாடு. சரபேஸ்வரருக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.
கும்பராசி என்பர்களே, வரவுகள் வருகின்ற நாள். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வர வேண்டியது இன்னைக்கு வந்து சேரும். உங்களுக்கு வர்றதை ஆண்டவனால் கூட தடுக்க முடியாது அப்படின்னு நான் சொல்ல முடியாது. ஆண்டவன் நினைச்சா கொடுப்பார். மாணவர்களுக்கு படிப்பிலே முன்னேற்றம் ஏற்படும். குறிப்பாக காமர்ஸ், மேனேஜ்மெண்ட், ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். கார் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், ஆட்டோமொபைல் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், கார் வாங்கி செகண்ட்ஸில் சேல்ஸ் பண்ணுபவர்கள், கார் வாஷிங் பண்ணுபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். அதே மாதிரி பைக் மெக்கானிக், கார் மெக்கானிக் இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். வீட்டிலே இருந்த குழப்பங்கள் கொஞ்சம் குறையும். அது நல்ல விஷயம். உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வழிபாடு பிருத்திங்கிராதேவி வழிபாடு. பிருத்திங்கிராதேவிக்கு நீங்கள் புளியோதரை நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. மீனராசி என்பர்களே, பொறுமையாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். சில விஷயங்களை சாதிக்கிற போது அவசரப்படணும், சில விஷயங்களில் பொறுமையாக இருக்கணும். ஸோ நீங்கள் பொறுமையாக இருந்து தான் டீல் பண்ணணும். மாணவர்கள் படிப்பில் கான்சன்ட்ரேஷனோட இருங்க. ரெண்டு மணி நேரம் படிக்கிறோமா இருபது நிமிஷம் படிக்கிறோமாங்கிறது முக்கியம் இல்லை. அட்லீஸ்ட் நைன்டி பர்சன்ட் கான்சன்ட்ரேஷனோட இருக்கணும். பெண்களை பொறுத்தவரையிலே விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். தம்பதிகள் பழைய விஷயங்கள்லாம் பேசாதீங்க. ரீசெண்டாக கல்யாணம் பண்ண தம்பதிகள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. எங்கேயாவது ஒரு டூர் போகலாமா அப்படின்னு பிளான் பண்ணுவீங்க. அதே மாதிரி புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சில பேர் முயற்சி பண்ணுவீர்கள். கரெக்டாக பிளான் பண்ணுங்கள். உங்களுடைய சுயஜாதகத்தில் தசா தசா புத்தி எப்படி இருக்குங்கிறது பாருங்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. குருவாயூரப்பனுக்கு நீங்கள் துளசி சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. நன்றி, வணக்கம்.